கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக போராடுவதாக இருக்கட்டும், சாதாரண தொழிலாளர்களுடைய நலனை பேணி காப்பதற்காக போராட்டம், ஏழை மக்களுக்கு ஏழை மக்களின் பங்காளன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அதுதான் சித்தாந்தம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி எதுன்னா அது கம்யூனிஸ்ட்டு. தங்களுக்கு கை சுத்தம் அப்படின்னு இவங்க ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியே திருட்டுத்தனத்தில், அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிறவங்க திருடுறதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டியே திருட்டுத்தனத்தில் ஈடுபடுறது இப்போ ஆம் ஆத்மி டெல்லியில் பார்த்துருக்கோம். அதற்கு பிறகு கேரளாவில் இருக்கக்கூடிய சிபிஎம் தான் அப்படிங்கிறது மாதிரி சொல்லக்கூடிய அளவில் இப்போ ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. என்னென்னா, கருவண்ணூர் அப்படிங்கிறதுல அங்கே வந்து ஒரு சொசைட்டி இருக்குது, கூட்டுறவு பேங்க்கு. அதில் இருக்கக்கூடிய பலரும் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தில் மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு, தவறான வழியிலே இவங்க அதை செலவு பண்ணியிருக்காங்க, குறிப்பாக இந்த சிபிஎம் கட்சியே செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சொத்துக்களை பிஎம்எல்ஏ மூலமாக இடி இப்பொழுது முடக்கி வைத்திருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
கைரளியினுடைய சொத்து மதிப்பு என்ன? இதுதான் கேள்வி. கைரளி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய
பிரச்சார பீரங்கி,
பிரச்சாரம் இறங்கி டிவி நிறுவனம், அதனுடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. அவ்வளோதான் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு கம்யூனிஸ்டில் இருக்கிற எல்லாருமே நக்சலைட் மில்லியனர் அப்படித்தான் இருக்காங்க. யாரும் வந்து ஏழ்மையில் இல்லை. ஒரு காலத்தில் வேணால் இன்றைக்கி இருக்கிற நீங்கள் நீங்கள் சங்கரையாவையும் நல்ல கண்ணவையும் நாலு மூணு பேரை சொல்லிகிட்டு இருக்கலாம்.
டீ குடிக்கிறதுக்கு கூட யாராவது வாங்கி கொடுத்தா தான் உண்டு.
இன்றைக்கி இருக்கிற யாரையும் நீங்கள் வந்து பிரகாஷ் காரத்தையோ சீதாராம் யெச்சூரியோ வேறு யாராவது இன்றைக்கி இருக்கிற டி ராஜாவையோ டி ராஜாவுடைய பொண்ணையோ யாரையுமே நீங்கள் சொல்ல முடியாது. ஆனி ராஜாவையோ யாருமே சொல்ல முடியாது. ஏனென்றால் இவர்களெல்லாம் நக்சலைட் மில்லியனர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு அருந்ததி ராயாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புத்தகம் எழுதக்கூடிய மற்றவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி அதை எப்படி பணம் பண்ணுறது, எப்படி சைனாட்டிலேருந்து காசு வாங்குறது, எப்படி மற்ற நாடுகள்லேருந்து காசு வாங்குறது, அவங்களுக்கு அந்த டெக்னிக்கெல்லாம் தெரியும். கேரளாவில் இருக்கிற பினராயினுடைய பிரச்சனை எங்கே வந்தது? அந்த ஸ்பிரிங்க்லர், அந்த கம்பெனியினுடைய அவுட் சோர்சிங், அங்கே ஸ்பிரிங்க்லர் யாருக்கு வேலை பார்த்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எந்த முதலாளித்துவ நாடுகளை எதிர்த்து பேசுகிறார்களோ அந்த முதலாளித்துவ நாடுகளுக்கு இங்கே இருக்கிற டேட்டா சப்ளை பண்ணுறதுல தான் ஸ்பிரிங்க்லர் இருந்தது.
அதுவும் குறிப்பாக கொரோனா காலத்தில் கிடைத்த டேட்டாக்களை எல்லாம் அவங்க கொடுத்தாங்கங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது.
ஆமாம், அப்போது இந்த நாட்டினுடைய டாட்டாவை முதலாளித்துவ நாடுகளுக்கு விற்று சம்பாதித்த கம்பெனிக்கு சொந்தக்காரர் பினராயி என்று சொல்லப்பட்டது. கம்பெனி கேரளாவில் இல்லை, அது பெங்களூரில் வைத்துக் கொண்டார் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ஆனால் இவர்கள் தான் ஆதாரை வந்து எதிர்த்தாங்க. ஆதாரையும் இதையும் லிங்க் பண்ணுறப்போ
ஆதாரை எல்லாத்தையும் அதனால் நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இன்றைக்கி சயின்டிஃபிக் கரெக்ஷன், இப்போ கரப்ஷன் எப்படி பண்ணுறதுங்கிறதுல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் மின்னிவிட்டார்கள். தங்க கடத்தலில் இவங்க எப்படி இருந்தாங்கங்கிறது தெரியும். அதுவே ஒரு சொப்பனா, ஒரு பெரிய அவர்களை அப்படி ஒரு கனவு உலகத்திலேயே போய் தங்கத்தை எப்படி கடத்தினார்கள் தான் தெரியும்.
ம்
இன்றைக்கி அந்த கடத்தல் சீஃப் செக்ரட்டரியே எப்படி இருந்தார்கள் என்பது தெரியும்.
சீஃப் செக்ரட்டரி எதனால க
இன்றைக்கி இப்போ நடந்திருக்கிறது ஒரு சின்ன விஷயம், டிப் ஆஃப் the iceberg. ஒரு ஆஃபீஸ், அதனுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸு, இதை மட்டும் இடி சீஸ் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். இன்னும் பெருசாக ஒன்றும் சீஸ் பண்ணிடல. பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் வேணுமோ, எழுபத்தஞ்சு லட்சமெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
எழுபத்தஞ்சு லட்சம்
இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எத்தனையோ சம் ஏக்கர், மினிமம் ஏக்கராக தான் இருக்குது, பெரிய ஏக்கராக இல்லை.
ம்
ஆனால் ஒரு கட்சி எப்படி ஆம் ஆத்மி லிக்கர் ஸ்கேமில் இருந்ததோ, கட்சியே இன்வால்வ் ஆச்சோ, கட்சியே தான் இதை பண்ணியிருக்கிறது. யாரோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணலை, கட்சி பண்ணியிருக்கிறது. அப்போது இந்த கட்சி பாமரருக்கான கட்சி இல்லை.
இப்போ இதை சொல்லும் பொழுது இப்போ இடி, சிபிஐ இதெல்லாம் மத்திய அரசினுடைய ஒரு அங்கமாகவே இருக்குது. அது வந்து பிஜேபி பார்ட்டியுடைய ஒரு விங்கு அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா சிபிஐ சிபிஎம் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த
சிபிஎம் சிபிஐ ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. நான் வந்து இதை ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுகிறேன், இதை தனிநபருக்காக சொல்லவில்லை. நம்மளுடைய எல்லா விஷயமும் இப்போ கரப்ஷனாக மாறிவிட்டது. நேரடியாக இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் என்பதை சிபிஐ
கோல்டு ஸ்மக்லிங் கேங்கோட சிபிஎம் தான் இருக்கிறது அப்படிங்கிறது,
இருக்கிற அது இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் என்ற வார்த்தையை ரொம்ப ஆடம்பரமாக அழகாக சிபிஐ சொல்லியிருக்கிறது. அதனால் சிபிஐக்கு இப்போ ஒரு புறாமை வர ஆரம்பிச்சிருக்கு, சிபிஎம் உண்டியல் பிரிக்கிறதுல வர ஆரம்பிச்சிருக்கு.
உண்டியல் பிரிக்கிறதுல.
அதனால் சிபிஎம், நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் கட்சி கரப்ஷன்னால தான் காங்கிரசிடம் தோல்ந்து விடுகிறது என்ற குற்றச்சாட்டை சிபிஐ வைத்திருக்கிறது. உன் கூட சேர்ந்து நான் கெட்டு போயிட்டேன், நான் தனியாக நின்னா ஜெயிச்சிருப்பேன், நீ கரப்ஷன் பண்ண, நீ திருடின, நீ எல்லாம் பண்ண, உன் கூட சேர்ந்ததுனால இன்றைக்கி காங்கிரஸ் கூட சேர்ந்து நான் தோல்வி அடைந்திருக்கிறேன். இதை விட ஒரு குற்றச்சாட்டை சிபிஐ வந்து சிபிஐ மேலே வைக்க முடியாதுங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்திருக்கு. ஆகையினால கம்யூனிஸ்ட் கட்சி பினராயினுடைய ஆட்சி லஞ்ச ஊழல் ஆட்சி என்பதை சிபிஐ சொல்லி இருக்கிறது. இதுதான் நாம் கணக்கில் வச்சுக்கணும்.
ஸோ சிபிஐ சொல்லியிருக்கிறதுங்கிறதையும் தாண்டி சிபிஐயே இப்போ சொல்லியிருக்கிறது.
ஆமாம், இதுக்கு இடிலாம் சம்பந்தம் கிடையாது, இடியும் சிபிஐயும் சம்பந்தம் கிடையாது, சிபிஐ சம்பந்தம் அப்படிதான் சொல்லணும்.